கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கும் எங்க சர்வே ரிப்போர்ட் படி அதிமுக திமுக சேர்த்து பாஜக கொஞ்சம் ஈக்குவலா வந்து இருக்குங்களா ஆச்சரியமா தான் இருந்துச்சு ஏன்னா நாங்கள் ரெண்டாயிரத்தி சர்வே எடுக்கும் போது பாஜக பேர்லாம் வராது இங்கொன்னு இருக்கும் ஆனா இப்போ வந்து ஆயிருக்கு

உடுமலை படையில எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்கெல்லாம் பிஜேபிக்கு நல்ல சப்போர்ட் இருக்கு கொஞ்சம் அர்பன் கொஞ்சம் அர்பன்ல பார்த்தோம் அப்படியே அர்பன் சர்வே பார்த்தோம் அப்படின்னா அண்ணாமலை மோடி அலை அண்ணாமலை போடுவோம் மோடி போடுவோங்கிற கொஞ்சம் நீங்க கிராமத்துல போய் நாங்க எடுத்த போத எல்லாருக்குமே கேண்டிடேட் வசந்தராஜன் அவரோட பேர் இருக்கு

ஓகே ஓகே இல்ல பொல்லாச்சி சர்ப்ரைஸ் ஆக இல்ல நம்ம ஒரு ரிசல்ட் எல்லாம் போய் பார்த்த மாதிரி இருக்கு நம்ம பொள்ளாச்சி உங்களுக்கு பெரிய சர்ப்ரைஸ் தான் ஓகே அதான் குறிப்பிட்டு அந்த ஊடுமலை பட்ட தொண்டாம எல்லாம் ரொம்ப சர்ப்ரைஸா இருந்துச்சு बीजेपी பயங்கரமா வளர்ந்திருக்கு அப்படினு ம் ஆமா சரிங்க சரிங்க எனக்கு இது இதா இருந்தாலும் கொஞ்சம் நானும் உங்களுக்கு ஃபாலோ பண்றேன் நீங்க எனக்கு வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு இனி பயம் எதற்கு